தேர்தல் பரப்புரை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் வாக்கு சேகரிக்க செல்லும் இடமெல்லாம் பாமக வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம், சிறுகரும்பூர், ஓச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வாக்கு சேகரிக்க சென்ற அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் பாலுவை பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். மது ஆலை நடத்துவதை தொழிலாக வைத்துள்ள ஜெகத் ரட்சகன் தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என பாலு விமர்சித்தார்.
மூன்று முறை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து எதையும் செய்யாமல் தனது மது ஆலையை வணிகம் செய்வதை மட்டுமே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் மீண்டும் மூன்றாவது முறையாக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று போராடக்கூடிய வழக்கறிஞராக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மது ஆலை முதலாளியாக ஜெகத் ரட்சகன் நின்று கொண்டிருக்கிறார். அருமை தாய்மார்களே, உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தால் இந்த பகுதி முழுவதும், இந்த தொகுதி முழுவதும் ஒரே ஒரு டாஸ்மாக் கடை கூட இல்லாமல் என்னால் மூட முடியும்.
திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா மன்னவனூர் பகுதியில் பூண்டு விளைச்சல் செய்யும் பெண் விவசாயி ஒருவரின் வீட்டிற்கு நேரடியாக சென்று குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து வெள்ளேடு, நரசிங்கபுரம், கல்லுப்பட்டி பகுதிகளில் மாம்பழம் சின்னத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி விவசாயிகளுக்கான அவனோட விளை பொருளை யார் பயனாளின்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. தக்காளி இங்க விளையுது, நிறைய விளையுதுன்னு குப்பையில கொட்டுறோம். முருங்கைக்காய் நிறைய விளைஞ்சு போச்சு, மாட்டுக்கு போடுங்கிறோம். அதை மதிப்பு கூட்டு பொருளாக்கி யாருக்கு தேவையோ அந்த இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு உழவர், விவசாயம், தொழில்துறை, தொழில்நுட்பம் இந்த மூணு ஒருங்கிணைப்பதற்கான உழவர் தொழில்நுட்ப மையங்களை உருவாக்கி தருவோம் என்ற உறுதிமொழியை எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டு வருகிறோம்.
சேலம் தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் அண்ணாதுரை சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் திறந்த ஊர்தி மூலம் வீதி வீதியாக சென்று தீவிர பரப்புரை மேற்கொண்டார். மேலும் அப்பகுதியில் உள்ள உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்ற அவர் இளைஞர்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். இதேபோல் அங்குள்ள விளையாட்டு திடலில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தவர்களிடம் துண்டறிக்கைகளை வழங்கியும் மாம்பழம் சின்னத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார்.
காந்தி ஸ்டேடியம் சேலத்தில் நவீனமயமாக்கணும். இங்கே எல்லாருமே எல்லா தரப்பு மக்களும் வாக்கிங் போகிறதுக்கு இது ஒரு நடைப்பயிற்சி போகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது. இதை தரமான மிக தரமான இடமா மாற்றணும். இன்றைக்கி திமுகவும் அண்ணா திமுகவும் ஐநூறுரூவா முந்நூறுரூவா பணத்தை வீட்டுக்கு வீட்டு டெலிவரி பண்ணிவிட்டு ஜெயிச்சிருவோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் நிச்சயமாக எங்கள் பக்கம் இருக்கிறாங்க.
இதனிடையே சேலம் தொகுதி வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து அழகாபுரம், அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் வாக்கு சேகரித்தார். கள்ளக்குறிச்சி தொகுதி பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையார் தண்டலை, வாணியந்தல், மாதவச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
பல நன்மைகள் வர்றதெல்லாம் இங்கே வரமாட்டேங்குது. அதுக்கு காரணம் இவர்கள் சரியாக செயல்படாததான் காரணம். உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு பணி செய்ய, உங்களுக்கு சேவை செய்ய, உங்கள் சகோதரனாக இருந்து உங்கள் நண்பனாக இருந்து பணியாற்றிட எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை தாருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
கடலூர் தொகுதியில் பாமக சார்பில் களமிறங்கும் இயக்குநர் தங்கர் பச்சான் விருத்தாச்சலம் அருகே உள்ள ஆலிச்சிக்குடி, இளமங்கலம், சாத்துக்குடல், சத்தியவாடி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று மாம்பழம் சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்.
மூணு மாசம் சாராய கடையை மூடிட்டு ஆட்சி நடத்தி பாருங்க பார்ப்போம். முடியாது. எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூட்டி போக வேண்டியதான். இருக்கிற அரசு அலுவலகங்கள், காவல்துறை கூட சம்பளம் தரத்துக்கு வழி இருக்கலாம் போயிடும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு குடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்சி நடக்குங்க. அதிகமா குடிக்க குடிக்க தான் அங்க சம்பளம் வரும். என் மக்களுடைய தாலி அறுத்தது போதாதான். அதிகமாக விதவைகள் உண்ட மாவட்டம் கடலூர் மாவட்டம், தெரிஞ்சுக்குங்க. அதிகமா குடிக்கிற மாவட்டம் அது. அதிக வறுமை உள்ள மாவட்டம், அதிக குடிசைகள் கொண்ட மாவட்டம், வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு மாவட்டம். என் மக்களை இந்த பாடாப்படுத்துறீங்க, இதை விட முடியாது. மக்கள் என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க, எனக்கு தான் வாக்களிக்க போறாங்க இந்த முறை.
இதனிடையே விருத்தாச்சலத்தில் பரப்புரை மேற்கொண்டிருந்த போது திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டதால் தனியார் மருத்துவமனைக்கு செல்லாமல் அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு சென்று தங்கர் பச்சான் சிகிச்சை பெற்றுக் கொண்டார். பரிசோதனைகளுக்கு பிறகு மருத்துவர்களின் ஆலோசனைகளை கேட்ட பின் அவர் மீண்டும் பரப்புரை மேற்கொள்ள சென்றார்.